சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு மகாபாரதத்தை பற்றி. ஏற்கனவே நிறைய பதிவுகள் மகாபாரதத்தை பத்தி பார்த்திருக்கோம். பார்க்காதவங்க இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்ல பிளேலிஸ்ட்ல பின் பண்ணியிருக்கேன், நேரா இருந்தா அதையும் பாருங்க. இன்னைக்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரோட திட்டப்படி அர்ஜுனன் மற்றும் சுபத்ராவோட காதல் திருமணம் எப்படி நடந்ததுன்ற கதையை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்து தர்ம புராணங்கள்ல ஏராளமான கதாபாத்திரங்கள் இருக்கு. அதுல பல கதாபாத்திரங்கள் புதிரா இருந்து நமக்கு குழப்பத்தையும் உண்டு பண்ணும். இப்படி பல கதாபாத்திரங்களுக்கு நடுவுல சுபத்திரை அப்படின்ற கதாபாத்திரமும் உண்டு. இவள் யாரு அப்படின்னா பலராமர் மற்றும் கிருஷ்ணரோட இளைய தங்கை. பாண்டவர்கள்ல அர்ஜுனனோட மனைவியும் இவதான். மகாபாரத காவியத்துல அர்ஜுனன் சுபத்திரையோட காதல் கதை தியாகத்தை விளக்கக்கூடிய ஒரு கதையா தான் இருக்கு. பன்னிரண்டு வருஷம் நாடு கடத்தப்பட்டு காட்டுல வாழ்ந்து வந்ததுக்கு அப்புறமா பாண்டவ இளவரசன் அர்ஜுனன் தன்னோட நேரத்தை அதிகமா பிரயாணங்களையும் புனித யாத்திரைகளையும் தவ வாழ்க்கையிலையும் செலவிட்டு வந்தான். இப்படி அவன் வாழ்நாள ஆன்மீக பயணத்துல கடத்திட்டே வந்தான். இப்படி ஒரு பயணத்துல அவன் பிரபாசான்ற வரலாற்று சிறப்புமிக்க நகரையும் அடைஞ்சான். இப்போ அது இந்திய துணைக்கண்டம்னு அழைக்கப்படக்கூடிய பாரத பிரசாவோட மேற்கு கரையோரத்துல இந்த நகரம் அமைஞ்சிருந்தது. இந்த பிரபாசாவுக்கு கிட்டக்க பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் துவாரகா அப்படின்னு ஒரு அழகிய நகரை கட்டி எழுப்பியிருந்தாரு. இந்த நகரத்துலதான் ஒரு காதல் கதையும் அரங்கேறி இருந்தது. ஒப்பிடவே முடியாத அழகோடையும் பெண்ணுக்கான சர்வ இலக்கணமும் நிறைஞ்ச துவாரகையோட இளவரசியை பற்றி அதிகமா கற்பனை செஞ்சு கொண்டுட்டு இருந்தான் அர்ஜுனன். ஆனா அர்ஜுனன் ஏமாறுற விதமா ஒரு செய்தியை வெளிப்படுத்தினாரு ஸ்ரீ கிருஷ்ணர். அதாவது இளவரசி சுபத்ரைய இளவரசன் துரியோதனன் மணம் முடிக்க ஏற்பாடுகள் எல்லாம் நடைபெறுதுன்னு சொன்னாரு. பகவான் கிருஷ்ணரோட தமையன் பலராமர் துரியோதனனோட சுபத்திரை திருமணம் புரியறத விரும்புறதா கிருஷ்ணரும் சொன்னாரு. அதுக்கப்புறமா கிருஷ்ணரோட யோசனைப்படி அர்ஜுனன் ஒரு கைவிடப்பட்ட வைஷ்ணவ சன்னியாசி மாதிரி மாறுவேஷம் போட்டுட்டு அந்த நகருக்குள்ளேயே நுழைஞ்சான். எதிர்பார்த்தபடி துறவிகள் மற்றும் முனிவர்களுக்கு சேவை செய்யறதை அதிகமா விரும்பக்கூடிய பலராமர் சன்னியாசி மாதிரி மாறு வேஷத்துல இருந்த அர்ஜுனனை வரவேற்று பணிவிடைகளையும் செஞ்சான். சன்னியாசி மாதிரி மாறு வேஷத்துல வந்திருக்கிறது பாண்டவ இளவரசன் அர்ஜுனன் அப்படின்றத பலராமர் தெரிஞ்சுக்கல. சுபத்ரையோட அழகால கவரப்பட்ட அர்ஜுனன் அவள் மேல காதல் வயப்பட்டான். அதிர்ஷ்டவசமா பழம் நழுவி பால்ல விழுந்தது மாதிரி எல்லா விஷயங்களும் அர்ஜுனனுக்கு சாதகமாவே நடந்தது. அந்த சன்னியாசிய கூர்ந்து கவனிக்கும் போது சுபத்ரைக்கு அவர்கிட்ட ஒரு இளவரசனோட தன்மைகள் இருக்கிறதா உணர்ந்தா. தனக்கு நிச்சயிக்கப்பட்ட குருவம்ச இளவரசன் துரியோதனனோட ஒப்பிடுறப்போ இந்த சன்னியாசி சிறப்பானவனா இருக்க முடியும்னு நினைச்சா. வாரங்கள் செல்ல செல்ல ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் மேல ஒருத்தர் அதிக ஈடுபாடு வந்தது. ஒரு சந்தர்ப்பத்துல ஒருவித நம்பிக்கையோட ஸ்ரீ கிருஷ்ணர் சுபத்ரை கிட்ட பேசினாரு. அவளும் அந்த புதிய சன்னியாசிக்கு மேல அவளுக்கு இருந்த விருப்பம் மற்றும் உணர்வு பற்றி தெரிவிச்சா. அப்பந்தான் கிருஷ்ணர் அந்த சன்னியாசி பாண்டவ இளவரசன் அர்ஜுனன் அப்படின்ற உண்மைய சுபத்ரைக்கு வெளிப்படுத்தினாரு. சுபத்ரையால அவர் சொன்னதை நம்பவே முடியல. அன்னையில இருந்து அர்ஜுனன் மேல ஆழமா காதல் வயப்பட்டா.
பருவமழை முடியிற காலத்துல அர்ஜுனன் துவாரகையை விட்டு கிளம்ப வேண்டிய நேரமும் நெருங்குனது. தன்னோட காதலி சுபத்ரையை விட்டு பிரியணும் அப்படின்ற எண்ணம் அர்ஜுனனுக்கு ரொம்ப வேதனையும் கொடுத்தது. மறுபடியும் ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உதவியா வந்தாரு. ரைவதக மலையில நடக்க இருக்கிற ஒரு திருவிழாவை பத்தி அர்ஜுனனுக்கு அவர் தெரிவிச்சாரு. அந்த திருவிழாவுக்கு யாதவர்கள் எல்லாருமே கலந்துக்க வருவாங்கன்னு சொன்னாரு. இத ஒரு வாய்ப்பா எடுத்துக்கிட்டு அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் சொன்னாரு. மேலும் காதலர்கள் ரெண்டு பேரும் இணையறதுக்கு ஒரு வழி நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மத்தியில இளவரசிய கடத்திட்டு செல்றது மட்டும்தான் அப்படின்னு சொன்னாரு. இதை உணர்ந்த யாதவர்கள் கோபத்துல நம்மளோட கண் முன்னாடி நம்ம நாட்டு இளவரசியை கடத்துற அளவுக்கு யாருக்கு இங்க தைரியம் இருக்குன்னு கோபத்துல அவங்களோட படைகளை திரட்ட தொடங்குனாங்க. யாதவர்களோட நீதிமன்றத்துல போருக்கான அறிவிப்பு பற்றி விவாதிக்கிறதுக்காக குழுவும் கூடியாச்சு. குழுமி இருந்த கூட்டத்தினர் மத்தியில பலராமர் ரொம்ப கோபத்தோட இருந்தாரு. அவரோட கண்கள் நெருப்ப உமிழ்ந்தது. பாண்டவர்களோட போர் செய்யறது கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு. அந்த நேரத்துல பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அங்க கூடியிருந்த குழுவை அமைதிப்படுத்தினாரு. ராஜ்யத்தோட இளவரசிய கவர்ந்து சென்றது மூலமா தன்னோட ராஜ்யத்தை பாண்டவர் இளவரசன் அவமானப்படுத்திட்டதா பலராமர் சொன்னாரு. இதுக்கு மாற்றா சமாதான வழியில அரசரை அணுகி விவாகம் குறித்து பேசியிருக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. அவரை இடைமறித்த கிருஷ்ணர், பலம் பொருந்திய வீர நாயகர்கள் எப்பவும் இந்த முறையை தான் பின்பற்றுவாங்க, இதுல வெக்கப்படுறதுக்கு ஒன்றும் இல்ல, மாறா இந்த நிகழ்ச்சியை நினைச்சு பெருமைதான் படணும்னு சொன்னாரு. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பாண்டவர்களோட குறிப்பா அர்ஜுனனோட திருமணத்துக்காக ஒப்பந்தத்தை முன் வச்சாரு. அர்ஜுனன் பரத இனத்துல பிறந்தவன். மேலும் அவன் சிறப்பு மிக்க குந்தியோட மகன். உலகத்துல எந்த ஒரு மனிதனாலையும் அர்ஜுனனை போர்ல வெற்றி கொள்ள முடியாத அளவுக்கு அவன் பலசாலி. இப்போ கிருஷ்ணரோட சொந்த ரதத்துல ஏறிட்டு போயிட்டு இருக்கான். ஒருத்தராலையும் அவனை பிடிக்க முடியல. எல்லாத்துக்கும் மேல சுபத்திரை மற்றும் அர்ஜுனன் ஒரு சிறந்த ஜோடியாவும் இருக்கிறாங்க. சமாதான முறையில அர்ஜுனனை திரும்ப அழைச்சு சரியான முறையில திருமணத்துக்கு ஏற்பாடு செய்யறதுக்கு தூதுவர்களை அனுப்புறதுதான் சரியானது. அர்ஜுனனோட போர் செய்து அவமானப்பட்டு தோற்று போறதை தவிர்க்கிறதுக்காக இதுவே சரியான தீர்வுன்னு சொல்லி முடிச்சாரு கிருஷ்ணர். இதை எல்லாருமே ஏற்று திருமண ஏற்பாடுகளையும் செய்ய தொடங்கினாங்க. நகர் முழுவதும் விழா கோலம் பூண்டு கொடிகளும் தோரணங்களும் கட்டப்பட்டு ஒரு பெரிய விழாவை எதிர்நோக்கியே காத்துட்டு இருந்தது. அர்ஜுனன் சுபத்திரையோட கரம் பிடிச்சு நெருப்ப வலம் வந்து ரிஷி முனிவர்களோட ஆசீர்வாதத்தையும் பெற்று இனிய இல்லறத்தையும் தொடங்குனாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் ஆல்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நீங்களும் தொடர்ந்து வீடியோவை பார்க்கலாம். மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.